வணக்கம். vidaamuyarchi கிட்டத்தட்ட 2 வருஷம் வெயிட் பண்ணிட்டாங்க. குறிப்பாக ajith ஃபேன்ஸு நேற்று, அதான் இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆகலை 9 மணி. நேற்றே இங்கே நகரிக்கு ஆந்திராவுக்கு வந்தாச்சு. ஒரு பக்கம் பெங்களூருக்கு ஒரு பக்கம் போயாச்சு. ஆந்திராவில் நேற்று நைட்லேருந்து ஒரு செலிப்ரேஷனே கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இன்றைக்கி 6 மணி காட்சி, 6 மணி காட்சியை முடிச்சுட்டு சுட சுட வந்திருக்கிறேன். இப்போ வந்து படம், ஏன்னா ஆரம்பத்துலேருந்து magizhThirumeni சொன்ன ஒரு விஷயம் இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தார் வந்து, இதை வந்து பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளே வந்து இந்த படத்தை பார்க்காதீங்க, இந்த படத்தை வந்து நீங்கள் சாதாரணமாக வாங்க, அஜித்துக்கு வந்து எந்த பில்டப்பும் கிடையாது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லியிருந்தாங்க. என்னங்க ஒரு டைரக்டர் இப்படி சொல்லலாமா, ஒரு மாஸ் ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு, இப்படி சொல்கிறது கரெக்டா அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்தது. படம் ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் இந்த படம். அவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி, அஜித்தோட என்ட்ரி ரொம்ப சாதாரணமாக ஒரு பெட்டி தள்ளின்னு வரா மாதிரியான ஒரு என்ட்ரிங்க வந்து. இதை விட வேற என்ன வேணும் வந்து. ஏன்னா இதுக்கு முன்னாடி அஜித்தோட எத்தனையோ படங்கள் நாம் பார்த்துருக்கோம் வந்து, ஒரு பஞ்ச் டைலாக்கு, ஒரு மாஸ் இன்ட்ரோ, இப்படி வந்து தெரிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஒரு மாஸ் ஹீரோக்களுக்கு அது உண்டு வந்து. ஆனால் வயது, அதை தாண்டிய அனுபவம், அதை தாண்டிய பக்குவம், இன்னைக்கு சினிமா ரசிகருடைய சினிமா வந்து பார்வையே மாறி இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு 2K கிட்ஸ்லாம் வந்து இந்த பில்டப்லாம் வேண்டாங்க, குறிப்பாக இந்த இன்ட்ரோ சாங்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான் வந்து. அதே போல தான் வந்து சரி ஓகே, விடாமுயற்சியுடைய கதை என்ன அப்படின்னு பொழுது ஒன்றும் இல்லைங்க வந்து, ஒரு கணவன் மனைவி வந்து விவாகரத்துக்கு அப்ளை பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து உங்கள் கூட நான் வாழ விரும்பல, த்ரிஷா கேரக்டர் தான், நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறாங்க. நான் உன்னை ட்ராப் பண்ணுறவான்னு சொல்கிறாங்க. கதைக்களம் வந்து அஜர்பைஜானில் நடக்குதுங்க. முக்கியமான ஒரு விஷயம், கதைக்களம் அஜர்பைஜானில் நடக்குது. அம்மா வீட்டுக்கு போகிறோமா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே கிளம்புறாங்க. ஒரு ஆன் ரோட்டில் வந்து ஒரு 9 மணி நேரம் ட்ராவல். அந்த ட்ராவலுக்குள்ளே அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது என்ன நடக்குது வந்து, தன் மனைவி கடத்தப்படுகிறார். கடத்தப்பட்ட பிறகு அந்த மனைவியை தேடுறது தான் ஒரு கதை வந்து. யார் கடத்துனாங்க, எப்போ கடத்துனாங்க, என்ன கடத்துனாங்க, யாரெல்லாம் அதில் வில்ல, எப்படி தான் மனைவி காணாமல் போனாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த ஒன்லைன் வந்து. இது என்னென்னா, நீங்கள் வந்து பிரேக் டவுன் படத்தை தான் நிறைய சாயல் பிரேக் டவுன் வந்து ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க, பிரேக் டவுன் தான் வந்து இந்த அப்பட்டமாக எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரேக் டவுன் படத்தை நாம் பார்த்தாச்சு, ஆரம்பத்துலேருந்து சொல்லியாச்சு. பிரேக் டவுன் படத்துலேருந்து ஒரு ஒன் லைன் மட்டும்தான் எடுத்திருக்காப்புல. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனியோடைய பிரமாதமான ஒரு ஸ்க்ரீன் பிளேன்னு கூட சொல்லலாம். வந்து எந்த இடத்துல யார் இங்கே வில்லன் யார் இங்கே நல்லவன் அப்படின்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு அந்த ஸ்க்ரீன் பிளேவை கொண்டு போகிற விதம் இருக்கு இல்லைங்களா, அது மகிழ் திருமேனிக்கே உரிய ஒரு அக்மார்க் ஒரு டைரக்ஷன் கூட சொல்லலாம். இது குறிப்பாக ajith அவர் வழக்கமாக வந்து அந்த கெட்டப் இது பண்ணுறது, அப்புறம் வந்து தன்னை வந்து மாசாக காமிக்கிறது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வந்து நான் சாதாரண ஆள் வந்து, ஏன்னா தன்னுடன் நடிக்கிற அத்தனை நடிகர்களுக்கும் வந்து அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஒரு டைலாக் வந்து இது எந்த ஹீரோ ஒத்துப்பாங்கன்னே தெரியல. வந்து ஒரு டைலாக் வந்து ஏ பூமரு அப்படின்னு வந்து சொல்லும்போது, ஆனால் தேட்டர் தெரிக்குது, இதை ஒரு ஹீரோ ஒத்துக்கணும் வந்து அந்த இடத்துல வந்து பிரமாதமான கைத்தட்டு. இதெல்லாம் மீறி இந்த படத்து வந்து முழுக்க முழுக்க மகிழ் திருமேனி கிட்ட ajith ஒப்படைச்சிட்டாருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் டைரக்ஷன் நீங்கள் பார்த்துங்க, எனக்கு எந்த இன்ட்ரோவும் வேணாம், எனக்கு எந்த மாதம் வேணாம், உங்கள் விருப்பப்படியே இந்த படத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதுதான் பார்த்தீங்கன்னா எங்கே ஒரு எனக்கு ஆரம்பத்துலேருந்தே இந்த படத்தில் இருந்த விஷயம் என்னென்னா, ஏன் வந்து அஜர்பைஜானை வந்து இவர் செலக்ட் பண்ணார்? அஜர்பைஜான் வந்து செலக்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன, அஜர்பைஜான் போனதுனால தான் கிட்டத்தட்ட இந்த படம் 2 வருஷம் ஆச்சு வந்து. ஒரு மணல் புயல், அப்புறம் வந்து ஒரு பனி புயல், அங்கே இருக்கிற சீதோஷ நிலை, குறிப்பாக அங்கே பெரும்பான்மையானவர்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு இந்த படத்திலே வருது. வந்து அஜர்பைஜான் ஒரு அப்பட்டமான ஒரு அக்மார்க் ஒரு கதைக்களம் அப்படின்றது வந்து இங்கே நிரூபிச்சிருக்கு. ஏன்னா இது அஜித்தோடைய செலெக்ஷன் தான். இப்படியா போயிட்டு இருக்க இந்த படத்தில் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு பிரமாதமான ஒரு இன்ட்ரோல் பிளாக் வைக்கிறாங்க. ஒரு இன்ட்ரோல் பிளாக்னா சர்வ சாதாரணமாக கடந்து போகிற மாதிரி ஒரு இன்ட்ரோல் பிளாக்கு. செகண்ட் ஹாஃப் முழுக்க வந்து அஜித்தோடைய அதகலம்னு கூட சொல்லலாம். வந்து இந்த படத்தில் வந்து யார் வில்லன் அப்படின்ட்டு ஒரு பெரிய சஸ்பென்ஸ், யார் வில்லன்னு நம்ம சொல்லவே தேவையில்ல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு போயிடும். எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தில் மைனஸ் அப்படின்னு சின்ன மைனஸாக சொல்கிறது வந்து முதல் ஆரம்பத்தில் இருக்கிற ஒரு 20 நிமிஷம் ஒரு லவ், அந்த லவ்வுக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, அந்த ஃப்ளாஷ்பேக் அப்புறம் ஒரு கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு நெருடல், அப்புறம் வந்து ஓப்பனாகவே சொல்லிடலாம், த்ரிஷாவுக்கு ஒரு அஃபேர் இருக்குது. அந்த அஃபேர் என்ன காரணம், அஃபேர்னால வந்து நான் வந்து பிரிஞ்சு போகிறேன், அந்த லவ்வரை கூட அந்த நான் வந்து கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயத்துக்கெல்லாம் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் இல்லை. ஆனால் ajith நிறைய இன்டர்வியூவில் சொல்லுவார் வந்து ஒரு ட்ராவல் போனோம்னா நமக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும் அப்படின்னு வந்து அப்படி ஒரு ட்ராவலாக கிளம்புற ஒரு விஷயம் வந்து ஒரு கதை வந்து ஒரு ஒன்லைன் சொன்னோம்னா ஒரு கணவனும் மனைவியும் ட்ராவலாக கிளம்புற ஒரு விஷயம் எப்படி மாறுது, எப்படி அவங்களுக்குள்ள வாழ்க்கைக்குள்ள ஒரு பிரச்சனை உண்டாக்குது. ஒரு கணவனும் மனைவியும் ஒரு கடத்தல் கும்பல் கிட்ட மாட்டுறாங்க. அந்த கடத்தல் கும்பல் ப்ளே பண்ணுற ஒரு விஷயம்தான் இந்த vidaamuyarchi. விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்ம எது வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்றதுக்கு எவ்வளோ கதைகள் சொல்லியாச்சு, எவ்வளோ விஷயங்கள் சொல்லியாச்சு. இதையும் அதே மாதிரியான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். குறிப்பாக டெக்னிக்கலாக அந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் படத்தை பார்த்த மாதிரி இருந்தது. குறிப்பாக ஒரு ஹாலிவுட் படத்துக்கான அத்தனை மூடு அத்தனை டோனி கொண்டு வந்து அதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து ajith தான். நீங்கள் எந்த ஃப்ரேமில் வச்சாலும் எந்த லுக்கில் வச்சாலும் அவ்வளோ அழகாக இருக்கார். அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு ஒரு மாஸ் ஹீரோ படத்திற்கும் தலை கை தூக்கி நிற்கிற ஒரே நபர் வந்து அனிருத். இந்த படத்தில் இருக்க பிஜிஎம் ஆகட்டும், இந்த படத்தில் இருக்க சாங் ஆகட்டும், அவ்வளோ அருமையாக பண்ணிருக்கிற. டெக்னிக்கலாக ஓம் பிரகாஷோடைய கேமரா ஒரு சொல்கிறது என்னென்னா, ஒரு அஜர்பைஜான் இப்படி தான் இருக்குமான. ஏன்னா நம்ம அஜர்பைஜான் பெரும்பாலும் அந்த நாட்டிலாம் வந்து யாரும் ஷூட்டிங் எடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு யூரோப்புக்கும் ஒரு ஏஷியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இல்லாத ஒரு நிலப்பரப்பு அந்த பரப்பு. அதில் அவ்வளோ பிரமாதமாக வந்து காட்சிப்படுத்திருக்கார் ஓம் பிரகாஷ். திரும்ப சொல்லதான் டெக்னிக்கலாக அந்த படம் பிரமாதம். இதெல்லாம் தாண்டி ஒரு 10 கேரக்டர் தான் படத்தில் வந்து நீங்கள் வந்து ajith, Trisha, Arjun, Regina, ஆரோ, இப்படி ஒரு 10 கேரக்டர். அந்த 10 கேரக்டருக்கும் வேலை இருக்கிற மாதிரி பிரமாதமாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கு. ஏன்னா படம் முழுக்க ஒரு ஹீரோ இருக்கணும்னு விரும்பாமல் இந்த கேரக்டருக்கு எல்லா கேரக்டருக்கும் ப்ளே பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுதான் வந்து இதெல்லாம் மீறி இந்த படம் ஒரு பெரிய வைப் வந்து உண்டாருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த 2 வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா அது. இந்த படம் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு பஞ்ச் டைலாக்கோ ஒரு மாசோ அப்புறம் வந்து எதுவுமே அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வந்தீங்கன்னா அந்த படத்தை வந்து ஒரு 2.5 மணி நேரம் ஒரு ஹாலிவுட் படத்தை பார்க்குற மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு யூனிவர்சல் படம் கூட சொல்லலாம். அது நீங்கள் எந்த லாங்குவேஜில் இந்த படத்தை போட்டாலும் அந்த லாங்குவேஜில் இருக்கிறவங்களுக்கு படம் புரியும். இதெல்லாம் மீறி நிறைய சப்டைட்டில் வருது. அந்த சப்டைட்டில்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுன்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. அந்த சப்டைட்டில் அவசியமாக தேவை அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் ஹாஃப் முழுக்க அப்படியே போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து செகண்ட் ஹாஃப்லேருந்து அஜித்துடைய அந்த ஆக்ஷன் இருக்குது பாருங்க, அது வேறு லெவலில் தெறிக்க விடுது. அந்த செகண்ட் ஹாஃப் ஆக்ஷன் அப்புறம் வந்து தேட்டரே வந்து கொந்தளிக்குது. இந்த படம் முழுக்க ajith வந்து ஒரு கிளாஸாக பார்த்த நமக்கு வந்து ரைட் குட் பேட் அக்லின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் ajith எப்படி பார்க்க போகிறது இன்னொரு பக்கம் இருக்குது. இதை திரும்ப சொல்கிறது என்னென்னா, magizhThirumeni தொடர்ச்சியாக வந்து இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டே இருந்தார் பாருங்க. அது அந்த இன்டர்வியூக்கான அர்த்தம் இதில் தான் தெரிய வருது. எல்லா கேரக்டரும் குறிப்பாக ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வில்லி அல்லது வில்லன் யாருன்னு நம்மளால் யூகிக்கவே முடியல. அது திரும்ப சொல்கிறது என்னென்னா, magizhThirumeniயோடைய ஒரு பக்கா ஸ்க்ரீன் பிளேயோடைய ஸ்ட்ரென்த்துன்னு கூட சொல்லலாம். அந்த இடத்துல தான் வந்து magizhThirumeni நிற்கிறாப்புல. ஓகே, இந்த படத்தை ஃபேமிலியோடு பார்க்கலாமா அப்படின்னா நிச்சயமாக ஃபேமிலியோடு பார்க்கலாம். வந்தமா ஒரு 2.5 மணி நேரம் இதை கொண்டாடுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். அதான் ஒரு பொங்கலுக்கு இந்த படம் ஒரு 10 நாள் லீவில் இந்த படம் வந்திருந்ததுன்னா வேறு லெவலில் தெருக்கி விட்டுருக்கோம். ajith ரசிகர்கள் இந்த பிப்ரவரி 6 இன்றைக்கி தான் எங்களுக்கு தீபாவளியும் பொங்கலும் அப்படின்னாங்க. அப்படி ஒரு தீபாவளியும் பொங்கலுமா இந்த தேட்டர்லேயே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க நகரியில் வந்து. ஏன்னா இங்கே தெலுங்கு பீப்புள், தமிழ் பீப்புள் எல்லாரும் வந்து அமக்கலம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வந்து. அந்த அளவுக்கு படம் சூப்பராக இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்களும் போய் படம் பாருங்கள். பிரமாதமான படம்.